இன்றைக்கு பெண்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது, குறிப்பாக இளம் பெண்களுடைய ஆரோக்கியம்னு வரும்போது, இந்த மாதவிலக்கில் ஏற்படுகின்ற கோளாறுகள் இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த பெண்களுக்கு மாதவிலக்கு அப்படிங்கிறது உடல் தன்னைத்தானே, குறிப்பாக கருப்பை தன்னைத்தானே சுத்தப்படுத்தி ஆரோக்கியத்திற்காக நடக்கக்கூடிய இயற்கை நிகழ்வு அப்படிங்கிற ஒரு புரிதல் இன்றைக்கு சமூகத்தில் இல்லை. அது ஏதோ ஒரு வேண்டாத நிகழ்வாக இருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் பெண்களுக்கு அந்த மாதவிலக்கு சீராக இருக்கின்ற ஒரு நிலை இருக்குமானால் பெரும்பாலான நோய்கள் அவர்களுக்கு வருவது தடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். அந்த மாதவிலக்கு இன்றைக்கு சீராக இல்லாமல் இருப்பதுன்னு சொல்லக்கூடிய காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கருமுட்டை பை நீர்க்கட்டிகள் அப்படிங்கிறது இதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். பிசிஓடி அல்லது பிசிஓஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அடிப்படை நோய் காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். ஏன் ஒரு குழந்தைக்கு இந்த பிசிஓடி அல்லது பிசிஓஎஸ் ஏற்படுது? உணவுகளில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்து மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளையும் எண்ணெய் பலகாரங்களையும் அசைவ உணவுகளையும் அதிகமாக சாப்பிடுகின்ற வழக்கம், உடற்பயிற்சியற்று இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை, மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை, இதைவிட முக்கியமாக இன்றைக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இரத்த சோகை சார்ந்த நோய்களும் நாளமிலா சுரப்பிகளில் இருக்கக்கூடிய குறிப்பாக தைராய்டு சுரப்பியுடைய செயல் மாற்றங்கள் சார்ந்த சிரமங்களும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த கருமுட்டை பை நீர்க்கட்டிகளை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த கருமுட்டை பை நீர்க்கட்டிகள் உருவாகும் போது பொதுவாக இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய சிகிச்சை மாதவிலக்கை உண்டாக்கக்கூடிய மருந்துகள் பொதுவாக கொடுக்கப்படுறதை பார்க்கிறோம். ஆனால் அந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது, நீண்ட கால பிரயோகமாக அந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது கருமுட்டை முதிர்ச்சியற்ற ஒரு மாதவிலக்காக அது மாறும்போது அதுவே குழந்தையின்மை நோய்க்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது பார்க்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு ஊர்களிலும் செயற்கை கருவூட்டல் மையங்கள் மிகப்பெரிய அளவில் பெருகி வருவதற்கான காரணமாக இருப்பதற்கு என்ன காரணம்னா, சிறு வயதில் ஏற்படுகின்ற கருமுட்டை பை நீர்க்கட்டிகளை குணப்படுத்துவதற்கான சிகிச்சை வெறும் மருந்துகள் சார்ந்த சிகிச்சையாக இல்லாமல் வாழ்வியல் முறை சார்ந்த சிகிச்சைகளாக நாம் எடுத்துக்கொள்ளாதுதான். அதனால் இன்றைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இளம் குழந்தைகள் 12-13 வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளிலிருந்து இன்றைக்கு 40 வயது இருக்கக்கூடிய பெண்கள் வரை கருமுட்டை பையில் ஏற்படுகின்ற நீர்க்கட்டிகள்னு வரும்போது அந்த நீர்க்கட்டிகளால் உடல் எடை அதிகரிப்பு, உருவத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முகத்தில் ஆண்களுக்கு இருப்பது போல் முடி வளருகின்ற சிரமங்கள், உருவமற்று இருக்கக்கூடிய உடலமைப்பு, மன அழுத்தம், ஞாபக சக்தியில் இருக்கக்கூடிய மாற்றங்கள்னு நிறைய அவதிப்படுறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலும் கருமுட்டை பை நீர்க்கட்டிகள் ஏற்பட்டால் அதற்கு சிகிச்சை கிடையாதுன்னு சொல்லப்படுற தகவலும் நமக்கு வரும்போது மனதில் பயமும் குழப்பமும் ஏற்படுவதை பார்க்கிறோம். ஆனால் வாழ்வியல் முறையும் இன்றைக்கு உணவு முறைகளும் உடற்பயிற்சிகளும் மிகப்பெரிய அளவில் கருமுட்டை பை நீர்க்கட்டிகளை குணப்படுத்துவதோடு மட்டுமல்ல, சீரான மாதவிலக்கையும் உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்க முடியும். கருமுட்டை பை நீர்க்கட்டிகள் ஒரு பெண் குழந்தையுடைய உடல்ல, ஒரு பெண்ணுடைய உடல்ல ஏற்படுதுன்னா அது வெளிப்படுத்தக்கூடிய அறிகுறிகள் என்ன? முதலாவது, மாதவிலக்கு சீராக ஏற்படாமல் இருப்பது. இது ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, தேதி சரியாக வராமல் இருப்பது, அல்லது மாதவிலக்கு ஏற்பட்டாலுமே கழிவாக செல்லக்கூடிய உதிரப்போக்கு சீராக ஏற்படாமல் இருப்பது. இரண்டு, உருவ அமைப்பில் ஏற்படுகின்ற மாறுதல், குறிப்பாக முகத்தில் ஏற்படுகின்ற டபுள் சின் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வயிறு பகுதி, பிட்டப்பகுதி, தொடைப்பகுதி, மார்பக பகுதிகளில் தேவையற்று சேருகின்ற கொழுப்புகளுடைய விகிதங்கள், உருவ அமைப்பே ஒரு வருடத்தில் மாறிப்போய் விடுவதை பார்க்க முடியும். மூன்றாவது, மன அழுத்தம். மன அழுத்தம் மிகப்பெரிய அளவில் நமக்கு ஏற்படும் போது அந்த மன அழுத்தத்துடைய ஒரு வெளிப்பாடாக நாம் செய்யக்கூடிய வேலைகள், ஏன் படிப்பில் கூட குழந்தைகள் முழுமையாக கவனம் எடுத்து செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படுவதை பார்க்கிறோம். நான்காவது, கடுமையான தூக்கம். நிறைய பெற்றோர்கள் இன்றைக்கு சந்திக்கக்கூடிய ஒரு சிரமம், குழந்தை எப்போ விட்டாலும் தூங்கிட்டே தான் இருப்பாங்க. வேலை செய்ய சொன்னால் கோபம் வரும், படிக்க சொன்னால் கோபம் வரும், ஆனால் படுக்க சொன்னால் நிம்மதியாக படுத்துட்டு இருப்பாங்க. அஞ்சாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு அந்த உணவில் இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு. உடல் எடை அதிகரிக்கிறது, மாதவிலக்கு சீராக இல்லாமல் இருக்கிறதுன்னு சொல்லி உணவிலேயே கவனமற்ற அந்த குழந்தைகள் அனராக்சியான்னு சொல்லக்கூடிய நோயை கூட அவங்க உடம்புல வந்துடுறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால் இந்த 5 அறிகுறிகள் ஒரு பெண் குழந்தைக்கு நம்ம வீட்டில் இருப்பவங்களுக்கு இருக்குன்னா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அந்த குழந்தைக்கு கருமுட்டை பை நீர்க்கட்டிகள் ஏற்பட்டு இருக்குன்னு அர்த்தம். கருமுட்டை பை நீர்க்கட்டிகள் தீர்க்க முடியாத நோய் அல்ல, முற்றிலுமாக தீர்க்கக்கூடிய நோய். ஆனால் அதற்கு வெறும் மருந்துகள் மட்டும் நமக்கு உதவாது. முறையான வாழ்வியல் முறையோடு நம்மால் பின்பற்ற முடியுமேயானால் மிகப்பெரிய அளவில் நாம் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும். கருமுட்டை பை கட்டிகள் உடம்பில் ஏற்படும் போது இன்றைக்கு பெரும்பாலும் அதற்கான மருந்துகள், மாத்திரைகள், சில வகையான ஹார்மோன் மாத்திரைகளை எடுத்தாலும் கூட அந்த கட்டிகள் சரியாகவில்லை அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. அதுவும் இன்றைக்கு நம்ம இணையத்தில் போய் தேடும்போது கருமுட்டை பை கட்டிகளை குணப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு தகவல் வரும்போது அது இன்னும் நம்ம மனதில் நிறைய பாதிப்புகளை உருவாக்குறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ கருமுட்டை பை நீர்க்கட்டிகளை குணப்படுத்த முடியுமாங்கிற கேள்விக்கான பதில் நிச்சயமாக முடியும். ஆனால் அது வெறும் மருந்துகளை கொண்டு சாத்தியமற்றது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. இந்த மருந்துகளை கொண்டு சாத்தியமற்ற விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்வில் நம்ம என்ன மாற்றங்களை கொண்டு வந்தால் இந்த கருமுட்டை பை நீர்க்கட்டிகளை குணமாக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, உணவு சார்ந்த விழிப்புணர்வு, நம்முடைய லைஃப் ஸ்டைல், தினசரி வாழ்வில் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள், யோக பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள், தியான பயிற்சிகள், உடல் கழிவு நீக்க முறைகளோடு நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இந்த நோயை குறைப்பதற்கான ஸ்ரீகேர் வகையான காயகல்ப மருந்துகள், இந்த 5 விஷயங்களை ஒன்றாக சேர்த்து ஒருமுகப்படுத்தப்பட்ட சிகிச்சையாக நாம் எடுக்கும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இந்த கருமுட்டை பை நீர்க்கட்டிகளுடைய தன்மை படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததா அப்படிங்கிற ஒரு புரிதலோடு, அந்த புரிதலுடைய அடிப்படையில் என்ன உணவு சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, என்ன வாழ்வியல் முறை மாற்றங்கள் நம்ம செய்யணும், என்ன யோக பயிற்சிகள், என்ன தியானம் தேவை, என்ன நம்முடைய மூச்சு பயிற்சிகள் தேவை, உடலில் இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபத்தை சீராக்குவதற்கு வாத சமணி, பித்த சமணி, கபசமணி, அல்லது அதீத கழிவுகளால் இந்த நோய் ஏற்படுதுன்னா அதற்கான டீடாக்ஸ் வகை சிகிச்சைகள், அதை விட முக்கியமாக இன்றைக்கு ஷீகேர் வகை கேப்சியூல்ஸ் மற்றும் காயகல்ப மருந்துகளை ஒரு இன்டகிரேட்டட்னு சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த சிகிச்சையாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் இந்த நோயை தீர்க்கக்கூடிய மாற்றங்களாக மட்டுமல்ல, இந்த நோய் வருவதற்கான காரணங்களை குறைக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்கும்போது மிக வேகமாகவே உடல் நோய்த்தன்மையிலிருந்து வெளிவந்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் திரும்புவதை பார்க்கலாம். உங்களுக்கான கருமுட்டை பை நீர்க்கட்டிகளை முழுமையாக குணமாக்குவதற்கான சிகிச்சை திட்டத்தை புரிந்து அறிந்து பின்பற்ற ஆரம்பித்தாலே கருமுட்டை பை நீர்க்கட்டிகள் அற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழலாம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.